உங்களுக்கு ஆனா பிரபுதேவா மாஸ்டர் இருக்கிறாரு, நமக்கு ஒன்றும் டூயட் கேட் இல்லையே, அர்ஜுனா அர்ஜுனா அந்த மாதிரி அப்படிங்கிற ஃபீலிங் இல்லையா அந்த மாதிரி புராண படத்தில் நடிக்கிறப்போ?
புராண படத்துல என்ன என்ன சொல்லணுமோ அதான் நடிக்க முடியும். அங்க போய் அர்ஜுனா அர்ஜுனா அங்க கொண்டு போக முடியாது. அர்ஜுனா நடிக்க சொன்னா நடிச்சிடுறேன். அர்ஜுனா அர்ஜுனான்ற வார்த்தைக்கு வந்து அந்த அர்ஜுனா நடிக்க நான் தயார்.
நன்றி
அதை எடுக்க இவர் தயார், நான் நடிக்க தயார்.
நன்றி. பத்திரிகை
சரத் சார், சரத் சார் இங்க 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 சரத் சார் இங்க இல்ல, ஆக்சுவலா உங்களுது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சார்.
ஆ my brother, எப்படி இருக்கீங்க? ஆ.
பொலிட்டிக்கலா இருந்தாலும் சரி, சினிமா வந்தாலும் இப்போ சமீப காலமா ஆன்மீகம் அந்த சார்ந்து தான் வரீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அந்த படம் நடிக்கும் போது நான் வந்து இது வந்து நான் இன்னொரு ப்ரெஸ் மீட் வச்சிடுறேன். ஏன்னா இது வந்து தனியாக ஒரு ப்ரெஸ் மீட்டு.
இல்ல காவி சாயலாவே வருது.
இல்லை இல்லை இல்லை, சாமியை பற்றி சொல்லும் போது சாமியை பற்றி தான் பேசுவாங்க. அதுக்காக வேற எதையும் பற்றி பேச முடியாது. Come on, you try to understand this. இது வந்து ஒரு சிவபக்தனை பற்றி ஒரு படம். சிவபக்தனை பற்றி பேசும்போது சிவபக்தனை பற்றி தான் பேச முடியும். வேற எல்லாம் இங்கே வந்து பேச வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்களுக்காக நீங்கள் வந்து ஒரே சாமி படமாக பார்த்துட்டு இருக்கீங்க, ஆன்மீகமாக பேசுறீங்க அப்படின்னு சொன்னால் அது தனியாக வந்து நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிடுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க.
சொல்றீங்களா சார்? இது நீங்க சொல்ற விஷயம் நடக்குமா சார்?
சொல்லுங்க. இல்லை சார், இல்லை இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நிமிஷம், நீ கேட்டீங்க புரிஞ்சிருச்சு பாஸ்.
நீங்க சொல்ற விஷயம் நடக்குமா என்ன தமிழ்நாட்டுல?
நான் ஒன்றும் அதாவது இந்த படத்தை பார்த்த பிறகு இந்த பக்தி என்பது உருவாகும் தான் சொல்றாரு. ஸோ யார் சிவனுக்காக எந்தெந்த கடவுளை அவங்க கும்பிடுறாங்களோ அவங்க சிவபக்தியா மாறுவான்னு சொன்னோன்னே நீங்க வேற மாதிரி நினைச்ச வேண்டாம். நாங்க வந்து இங்க வந்து கன்வர்ஷன் பண்ணல யாரையும். இங்க பண்றது வந்து இப்ப யார் யார் இந்த படத்துக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் உண்மையாக இவ்வளவு தூரம் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த குழந்தைங்களே வந்து கோயில் போகாம இருப்பாங்க. ஏன்னா அன்னையும் பிதா முன்னறி தெய்வம், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லிட்டோம். யாரும் வந்து ஒரு சர்டன் டைமுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோயில் போனோம், வெள்ளிக்கிழமை கோயில் போனோம், எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு எழுதலை. ஸோ இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது ஆ this is God, I think we are not been told thought about this நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இது உருவாக்கும்னு சொல்லியிருக்காரு.
மோகன் பாபு சார், மோகன்லால் சார், நீங்க யார் பெட்டரா நடிச்சிருப்பதா நீங்க கருதுறீங்க?
யாரு?
பெட்டரா, ஏன்னா இந்த மாதிரி புராண படத்துல
ஆ, அதாவது இது வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம்.
சார் உங்க கான்பிடன்ட் எதிர்பார்க்கிறோம் சார்.
மோகன் பாபு சார் கான்ஃபிடென்ட்டாக வந்து நான் பார்த்துருக்கேன், நிறைய படம் பார்த்துருக்கேன். மோகன் பாபு sir dialogue delivery performance is much superior to mine as mythological movies. இந்த படம் நல்லா எடுக்கணும், சிறப்பாக எடுக்கணும் சொன்ன மாதிரி எல்லாரும் சிவபக்தராக மாறணும்னு சொன்னார் இல்லையா? அதாவது இந்த காலத்தில் வந்து இளைஞர்களுக்கு குழந்தைங்களுக்கும் தெரியாத விஷயத்த தெரிய வைக்கணும்னு எடுக்கிற முயற்சியில் வந்து வெற்றி பெறும்னு நினைக்கிறேன் மோகன் சார் ஆல்சோ டைரக்டர் ஆல்சோ. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குலாம் பல பேருக்கு வந்து சரித்திரம்னு தெரியாமல் கதையாக எடுத்துட்டு இருக்காங்க. கதையாக இருந்தாலும் சரித்திரமாக இருந்தாலும் படிக்காமல் இருக்கவங்களுக்கு இது போன்ற தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் வரும்போது இதை வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்றுள்ள சமுதாயத்துக்கு சமூகத்துக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார் இப்போ நீங்க சார் இப்போ நீங்க சொன்னீங்க எல்லாருமே சிவன் பக்தனா மாறிடுவாங்கன்னு சொன்னீங்க.
அதே மனநிலையில தான் நான் அந்த படம் இல்லை இவங்க கேட்டதுக்கு பதில் சொல்ல
ஆ சரி சரி, நீங்க உங்க வாயில தான் நீங்க சொன்னீங்க, அதுக்காக தான் கேட்குறேன்.
என் வாயில தான் சொல்ல முடியும், உங்க வாயில நான் பதில் சொல்றேன்.
என்னன்னா இப்போ வந்து நீங்க வந்து சொல்றீங்களா சார்? இது நீங்க சொல்ற விஷயம் நடக்குமா சார்?
சொல்லுங்க. இல்லை சார், இல்லை இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நிமிஷம், நீ கேட்டீங்க புரிஞ்சிருச்சு பாஸ்.
நீங்க சொல்ற விஷயம் நடக்குமா என்ன தமிழ்நாட்டுல?
நான் ஒன்றும் அதாவது இந்த படத்தை பார்த்த பிறகு இந்த பக்தி என்பது உருவாகும் தான் சொல்றாரு. ஸோ யார் சிவனுக்காக எந்தெந்த கடவுளை அவங்க கும்பிடுறாங்களோ அவங்க சிவபக்தியா மாறுவான்னு சொன்னோன்னே நீங்க வேற மாதிரி நினைச்ச வேண்டாம். நாங்க வந்து இங்க வந்து கன்வர்ஷன் பண்ணல யாரையும். இங்க பண்றது வந்து இப்ப யார் யார் இந்த படத்துக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் உண்மையாக இவ்வளவு தூரம் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த குழந்தைகளே வந்து கோயில் போகாம இருப்பாங்க. ஏன்னா அன்னையும் பிதா முன்னறி தெய்வம், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லிட்டோம். யாரும் வந்து ஒரு சர்டன் டைமுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோயில் போனோம், வெள்ளிக்கிழமை கோயில் போனோம், எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு எழுதலை. ஸோ இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது ஆ this is God, I think we are not been told thought about this நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இது உருவாக்கும்னு சொல்லியிருக்காரு.
Sir, this is a, uh, this is a question to the director. Uh, sir, um, you've been making serials and this is the first time you're actually directing a film. So, challenges that you faced, that's my first question. And the other thing is, how much of the film is complete?
Uh, the first thing, see, nowadays there is not much difference between television and film. There was a time when film was made on uh, negative, but nowadays camera is same, scale is same. The only thing that you need to make a movie is mindset. In television, everything you have to uh, bring five episodes in a week or six episodes in a week, so you have to rush, you have a different kind of deadline. Here you have to concentrate more on quality, uh, not uh, on the footage or not just bringing out the episodes by after episodes. So that is the basic difference. Otherwise, there is not much difference. We have to tell a story for television, we have to tell a story for celluloid. So that is, that's it. And the movie is completely shot. Its uh, shooting is over, I think, six months ago, and we are in the process of post-production. So our team, uh, everybody is trying their best to bring the movie on celluloid at its best. So our V F X team and uh, background music, our music director Stephen Devasi, he has done a fantastic, fantastic job, not only uh, for songs, but for background also. So I'm looking forward to see the movie myself when it's complete.
sir Sir Sarath sir, இந்த மாதிரி படம் புராண படம் நடிக்கிறது இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெல்லாம் புரியுற மாதிரி இந்த மாதிரி புராணங்களை எனக்கே படிச்சிருக்கேன். ஆனா அந்த படத்தை பார்த்தா
இல்லை மைக் இல்லாம நீங்க பேசலாம் சகோதரா, நல்ல வாய்ஸ் உங்களுக்கு.
சார் இந்த வாய் இந்த படம்
நான் படம் டப் பண்றது மாதிரி உங்க வாய்ஸ் கேட்டிருந்தேன்னா உங்களை படத்துல யூஸ் பண்ணிருப்பேன். சொல்லுங்க.
அ- அதனால உங்களுக்கு ஆனா பிரபுதேவா மாஸ்டர் இருக்கிறாரு, நமக்கு ஒன்றும் டூயட் கேட் இல்லையே, arjuna arjuna அந்த மாதிரி அப்படிங்கிற ஃபீலிங் இல்லையே அந்த மாதிரி புராண படத்துல நடிக்கிறப்போ?
புராண படத்துல என்ன என்ன சொல்லணுமோ அதான் நடிக்க முடியும். அங்க போய் arjuna arjuna அங்க கொண்டு போக முடியாது. அர்ஜுனா நடிக்க சொன்னா நடிச்சிடுறேன். arjuna அர்ஜுனான்ற வார்த்தைக்கு வந்து அந்த அர்ஜுனா நடிக்க நான் தயார்.
நன்றி
அதை எடுக்க இவர் தயார், நான் நடிக்க தயார்.
நன்றி. பத்திரிகை
சரத் சார், சரத் சார் இங்க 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 சரத் சார் இங்க இல்லை, ஆக்சுவலாக உங்களுது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சார்.
ஆ my brother, எப்படி இருக்கீங்க? ஆ.
பொலிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, சினிமா வந்தாலும் இப்போ சமீப காலமாக ஆன்மீகம் அந்த சார்ந்து தான் வரீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அந்த படம் நடிக்கும் போது நான் வந்து இது வந்து நான் இன்னொரு ப்ரெஸ் மீட் வச்சிடுறேன். ஏன்னா இது வந்து தனியாக ஒரு ப்ரெஸ் மீட்டு.
இல்லை, காவி சாயலாவே வருது.
இல்லை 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 சாமியை பற்றி சொல்லும் போது சாமியை பற்றி தான் பேசுவாங்க. அதுக்காக வேற எதையும் பற்றி பேச முடியாது. Try to understand this. இது வந்து ஒரு சிவபக்தனை பற்றி ஒரு படம். சிவபக்தனை பற்றி பேசும்போது சிவபக்தனை பற்றி தான் பேச முடியும். வேற எல்லாம் இங்கே வந்து பேச வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்களுக்காக நீங்கள் வந்து ஒரே சாமி படமாக பார்த்துட்டு இருக்கீங்க, ஆன்மீகமாக பேசுறீங்க அப்படின்னு சொன்னால் தனியாக வந்து நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிடுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க அதை பத்தி.
Thank you. பத்திரிகையாளர்கள் எல்லாரும் மன்னிக்கவும், டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து sorry for interruption.
ஒரு photo photo operation.
So next one more stand for a photo section. So Kannappa படம் வந்து April twenty fifth world wide release ஆக போகுது. So.
Thank you sir, thank you so much. Okay, teaser வந்து பார்த்துருப்போம் அண்ட் மேக்கிங் வீடியோ பார்த்துருப்போம். ஃபியூ மந்த்ஸ் முன்னாடியே வந்து அஹ், இந்த படத்தோட கிளிம்ஸ் பார்க்கும்போதும் சரி, ப்ரொமோஷனல் வீடியோஸ் வந்து பார்க்கும்போதும் சரி, அஹ், நம்ம எப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு வெயிட் பண்ணிட்டு இருந்த தருணம் இப்போ வந்துருச்சு. எஸ், ஸோ முதலாவதாக நான் யாரை கூப்பிட போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைரக்டர். ஸோ இவரை பத்தி பேசணும்னா இந்தியாவே வந்து திரும்பி பார்க்க வச்ச ஒரு பிரம்மாண்டமான டைரக்டர்னு சொல்லலாம்.